அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, குழந்தைங்களுக்காக நம்ம ச பண்ணக்கூடிய செலவு, குலதெய்வத்துங்களுக்காக நமக்கு செல்ல அதாவது நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய அந்த பணம், குலதெய்வம் கட்டுறாங்கன்னா அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கொடை, இதெல்லாமே நாலாம் பாவத்தை குறிக்கும். நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் செஞ்சுக்கிறோமோ அதை அதுக்கான செலவினங்களை இந்த நாலாம் பாவம் நமக்கு சொல்லும். எட்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் புகழ் பாக்கியம். இந்த பெயர் புகழ் பாக்கியத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒன்பதாம் பாவம். இந்த பாவத்துக்கு விரயஸ்தானமாக பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம். அப்போ எட்டாம் இடத்தை வச்சுட்டு தந்தையை பற்றி, தந்தையுடைய விரயத்தை பற்றி நம்ம சொல்லிப்படலாம். பன்னிரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லக்னத்துக்கு அது பன்னிரெண்டாம் இடம். நம்ம எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், நம்ம கிட்ட இருந்து எவ்வளோ விஷயம் வெளியே போகுது அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் பாவம் வந்து சொல்லும். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. நம்ம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு இருக்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க. நம்மகிட்ட ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்துலையும் மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலையும் நீங்கள் ஜாதகம் பார்த்துருக்கலாம். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். நைட்டு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளார உங்களுடைய முன்பதிவை நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். பொதுவாக நாலாம் இடங்கிறது வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரணம், ஆயில், மரண பயம், நம்மளை விட்டு ஒரு விஷயம் போகுது, தனித்து போகுது அப்படின்னா அது எட்டு பன்னெண்டோட தொடர்பு இருக்கும். அப்போது இது சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பு. திடீர் யோகம், லாட்டரி யோகம், திடீர் பதவிகள், ஓகேங்களா, இந்த மாதிரி அமைப்புகள், சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, எம்எல்எம், இந்த பங்கு சந்தையில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் லாப நஷ்டங்கள் பார்க்கறது, இது எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தை சொல்லும். பன்னிரெண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம அந்த இந்த வாழ்க்கையில் நம்ம வந்து எந்த அளவு வந்து பணத்தை விரைய பண்ணுவோம், அயன சயன போ போகம், இது இந்த அந்த அயன சயன சுகம்ங்கிற ஒரு விஷயம் எந்த அளவு நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பன்னிரெண்டாம் இடம் சொல்லும். அப்புறம் ஆன்மீக சுற்றுலா சார்ந்த ஒரு விஷயத்தை சொல்லும். பொதுவாக அது வந்து பணம் விரயத்தை நிறைய வந்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. இப்போ இந்த நாலுக்கும் எட்டுக்கும் பன்னெண்டு ஏன் சார் இப்படி தலைப்பு வச்சு வீடியோ போடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாலாம் இடங்கிறது, எட்டாம் இடங்கிறது, பன்னிரெண்டாம் இடங்கிறது, இந்த மூணு இடமும் திரிகோண பாவமாகவே வரும். நீங்கள் வீடு கட்டணுமா நாலாம் இடத்தை மட்டும் பார்க்காதீங்க, எட்டாம் இடத்தை மட்டும் பார்க்காதீங்க, பன்னிரெண்டாம் இடத்தை மட்டும் பார்க்காதீங்க. நாலாம் இடமும் பாருங்க சுகஸ்தானம், அதற்கு திரிகோணமான எட்டாம் இடம் மனைவியோடைய குடும்பம், மனைவியோடைய வருமானம். பன்னிரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம். நாலாம் இடத்துக்கு பெரிய திரிகோணமா நம்மளுடைய பன்னிரெண்டாம் இடம் தான் இருக்கும். அதன் அந்த அமைப்புல தான் நாலாம் இடத்துல சுகத்தை வச்சாங்க, பன்னிரெண்டாம் இடத்துல அயன சயன போகத்தை வச்சாங்க. சுக போகம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சுக போகங்கிற ஒரு அமைப்பு நாலுக்கும் பன்னெண்டுக்கும் தொடர்புல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ கல்வி, கல்வியை குறிக்கும், வீட்டை குறிக்கும், மனையை குறிக்கும், வாகனத்தை குறிக்கும் இந்த நாலாம் பாவம். அப்போ நம்ம வந்து பணத்தை சம்பாதிக்கிறோம் அப்படின்னா சொத்து வாங்குறோம், வீடை க வீட்டை கட்டுறோம், அப்புறமேல வாகனத்தை வந்து அனுபவிக்கிறோம், ஓகேங்களா, சுகத்தை வந்து அனுபவிக்கிறோம். தாய்கிட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு பெயரை வாங்கிட்டு தாய்க்கு நம்ம எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மாவை நான் கண் கலங்காமல் வச்சுக்கிறேன், எங்கள் அம்மாவை நான் இப்படி பார்த்துக்கிறேன் அப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை வந்து இந்த நாலாம் பாவத்தில் இருக்கும். பொதுவாக இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய லக்னத்துடைய யோகாதிபதிகள் இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல இருந்துட்டா கூட பரவாயில்ல, எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்கவே கூடாது. உங்களுடைய லக்ன உங்களை உங்களுடைய லக்னத்துக்கு யோகாதிபதிகள்னா யார் சார்? ஒன்றும் இல்லைங்க சார். லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த மூணு பேரும் இந்த இடத்துக்குள்ள இருக்கும்போது பாதகத்தை தரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தடையை கொடுத்து அதன் பிறகு யோகத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வாழ்க்கையில ப பல தடைகளை கொடுத்து அதுக்கு பிறகு யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுடைய லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இந்த எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து தனம், குடும்பம், வாக்கை குறிக்கக்கூடிய கிரகம். இவர் நாலாம் இடத்துல இருக்கலாம், ஆனா எட்டாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் இடத்துலயோ இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா, அவர் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அந்த ஒரு விஷயம் இருக்கு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கு. அப்ப எட்டாம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அங்க ஒரு நன்மையை நமக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா எடுத்த உடனே தரமாட்டார். கஷ்டங்களை கொடுத்தும், சரிங்களா, பல வகையில வந்து பல தடைகளை கொடுத்தும் அதன் பிறகுதான் நமக்கு அந்த யோகங்களை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த எட்டு பன்னெண்டுல வேற யாரு தான் சார் இருக்கலாம் அப்படின்னா, உங்க லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதிலாம் இருப்பாங்க பாத்தீங்களா? சரத்துக்கு பதினோராம் அதிபதி, ஸ்திரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதி, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாதகாதிபதியா வருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மாரகாதிபதினு சொல்லியிருக்காங்க. சரத்துக்கு ரெண்டு ஏழு, ஸ்திரத்துக்கு மூணு எட்டு, பாதகத்துக்கு ஏழு பதினொன்னுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மாரகாதிபதி. ஆனா பொதுவான மாரகாதிபதினு பாத்தீங்கன்னா ரெண்டு ஏழு. இவன் இந்த அந்த அமைப்புல இவங்கெல்லாம் போய் அந்த இடத்துல இருப்பது ஒரு வகையில நன்மைன்னு சொல்லியிருக்காங்க தவிர முழுவதுமாக நன்மைன்னு சொல்லப்படலை. அது அனுபவ ரீதியாகவும் கரெக்டாகவே இருக்கு. ஸோ அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டுல ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகுது.
எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகுது, பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகுது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு மறைஞ்சி நிற்கும் போது இது விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருது. இந்த நாலு எட்டு பன்னெண்டுக்குள்ளார இப்படி ஒரு யோகமும் இருக்கு. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நம்ம குடியிருக்க ஒரு வீடு இல்லாம வாடகை வாடகைக்கு வீடு வீடா, அதாவது இந்த வீட்டுல இருந்து அந்த வீடு, அந்த வீட்டுல இருந்து இன்னொரு வீடுன்னு இப்படியே மாறி மாறி போயிட்டு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு எப்படி பணம் வருதுன்னு தெரியாது, எப்படி நகை வருதுன்னு தெரியாது. திடீர்னு ஒரு லாட்டரிலையோ அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட்லயோ பங்கு சந்தையிலையோ எதுலயோ ஒருத்தல பணத்தை அடிச்சு பணம் நமக்கு கிடைச்சி பாருங்க, வீட்டை ஜம்மு ஜம்மு ஜம் ஜம் நீட்டா கட்டிடுவாங்க, ஜம்முன்னு வாழ்வாங்க. அதற்கு காரணம் இந்த விபரீத ராஜயோகம். திண்ணையில படுத்தவனுக்கு திடீர்னு அடிச்சது சுருக்கம் அதிர்ஷ்டம்னு வடிவேல் சார் சொல்லுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி சாதாரண ஒருத்தரா இருப்பாரு, திடீர்னு எம்எல்ஏ ஆயிடுவாரு, மந்திரி ஆயிடுவாரு, அந்த அமைப்பு. அப்ப திடீர் திடீர் தனவரவெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டோட தொடர்பு கொண்டக்கூடிய அமைப்பு. இதை ஏன் சார் ஆறாம் இடத்தை கோக்குறீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். பணம்னாவே ரெண்டு ஆறு பத்து ஒண்ணுமே, ஓகேங்களா? சரி, நல்லா கவனிச்சு பாருங்க. நாலாவது இடத்துக்கு பதினோராவது இடமா ரெண்டாவது இடம் வரும், எட்டாவது இடத்துக்கு பதினோராவது இடமா ஆறாம் இடம் வரும், பன்னிரெண்டாம் இடத்துக்கு பதினோராம் இடமா பத்தாம் இடம் வரும். அப்ப நாலு எட்டு பன்னெண்டுக்கும் ரெண்டாறு பத்துக்கும் தொடர்பு இருக்குங்களா? அப்போ நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டாறு பத்தோட தொடர்பு கொள்ளும் போது விபரீத ராஜயோகமாகி மிகப்பெரிய ஒரு பணக்காரனாகி ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை போயிருவீங்க. வீடு கட்டுறது, மனை வாங்குறது, நிலம் வாங்குறது, விவசாயம் பண்றது, வாழ்க்கையில ரொம்ப ஈஸியா இருக்கக்கூடியது. உடல் நல சுகம் வந்து சரியாகிறது, பாதிப்பு உடல்நிலை என்ன பிரச்சனையே தெரியல சார், இத்தனை டாக்டரை பார்த்துட்டேன் இன்னும் ஒண்ணு கூட சரியாகல அப்படின்னு நீங்க நினைக்க நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியோடைய தசை பத்தி வரும்போது அதற்கான தீர்வுகள் உங்களுக்கு அழகா கிடைச்சிரும். இப்போ அதை விட்டுட்டு உங்களுக்கு மூணாம் அதிபதி தசையோ ஏழாம் அதிபதி தசையோ பன்னிரெண்டு ப பதினோராம் அதிபதியோடைய தசையோ புத்தியோ நடக்கும்போது நீங்க மூணு ஏழு பதினொன்னுல தசை புத்தி நடக்கும்போது நீங்க போனீங்கன்னா உங்களால அந்த சுகஸ்தானம் இந்த உடல்நல சம்பந்தப்பட்ட பாதிப்பை சரி பண்ணவே முடியாது. நான் வந்து போன வாரம் ஒரு நன் ஒரு ஒரு மருத்துவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் என்னுடைய அப்பாவுக்கு வந்து சுகர் நிறைய இருந்துச்சு, வழக்கமாக சாப்பிட்றாரு, வழக்கமான ஃபுட்டு தான் எல்லாமே, அவர் சுகர் மாத்திரை எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மாத்திரையை நிறுத்திட்டாரு. இப்போ என்னன்னு தெரியல, அவருடைய இன்சுலின் கரெக்டாக சுரக்குது, அருமையா இருக்குது, நல்லா வேலை செய்யுது அப்படின்னாரு. நான் வந்து என்ன சொன்னேன், மாமா உங்க உங்க அப்பாவுடைய ஜாதகத்தை கொடுங்க மாமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருக்கு அங்கே இயல்பாவே இத்தனை, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த மூணு ஏழு பதினோராம் அதிபதியுடைய தசை புத்தி அந்த தான் நடந்துட்டு இருக்கு, புத்தி நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாலாம் அதிபதி நாலு எட்டு பன்னெண்டாம் அதிபதியுடைய புத்தி நடக்க ஆரம்பிக்குது. அவருக்கு உடல் நலத்துல எந்த வித பாதிப்பும் இல்லாம நல்லா இருக்கு. அவருக்கு வயசு எழுபத்தி ஒன்பது எண்பது வயசுன்னு வச்சுக்கோங்க. இந்த அமைப்பு இந்த சுகஸ்தானம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நாலாம் அதிபதியுடைய தயவு. நாலு எட்டு பன்னெண்டுல குரு பகவான் அமரும்போது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இங்கிருந்து நமக்கு சம்பாத்தியத்தை கொடுத்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்களை இந்த குரு இங்க இருக்கக்கூடிய குரு கொடுத்துரும். அதே மாதிரி சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கும்போது நல்ல ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாகனம், ஆடம்பரமான சொத்து, இதெல்லாம் நமக்கு அமைஞ்சு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். நாலு எட்டு பன்னெண்டுல வந்து சூரியன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அரசு கட்டடங்களுக்கு பக்கத்துல வீடு மனை அமையிறது, வாகனங்கள் வாங்கினா பிராண்டட் வாங்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வாங்கினா நாலாம் இடம் ட்ரெஸ்ஸு, நாலாம் ட்ரெஸ் வாங்கினா இந்த branded shoe, branded shirt, branded watch, இந்த மாதிரி பிராண்டடாக வாங்கக்கூடிய ஒரு தன்மையை நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது கொடுக்கும். வீடு கட்டுறதுல வந்து கொஞ்சம் தாமதிச்சு கட்டும். இருந்தாலும் இவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல கண்டிப்பாக ஒரு அரசாங்க அலுவலகம் வந்தே தீரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இவங்களுடைய வீடு மலைக்கு பக்கத்துல, ஒரு பெரிய ஆறுக்கு பக்கத்துல, இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த சூரியன் நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போதெல்லாம் நிச்சயமாக அமையும். இந்த இடத்துல சூரியன் நாலாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நாலாம் இடம் வந்து ஒரு ஒரு நல்ல யோகத்தை தரும். அவர் நிஷ்பலம் அடைஞ்சிருந்தாலுமே கூட அது ஒரு கேந்திரங்கிற ஒரு அமைப்புல, ஒரு பாவகிரகங்கிற ஒரு தன்மையில நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அங்க புதன் இருந்துட்டாருன்னா அது புதன் ஆதித்ய யோகமா செயல்படும். கண்டிப்பாக புதன் சூரியனோட நெருங்கியே இருப்பாரு. அந்த தன்மையில அங்க சூரியனும் புதனும் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். எட்டாம் இடத்துல கூட சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கும் போது சூப்பரான ஒரு யோகம், புதன் ஆதித்ய யோகம் நல்லா சிறப்பாக வேலை செய்யும். இருந்தாலும் எட்டாம் இடத்துல சூரியன் மட்டும் தனிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா தந்தையால ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்காது. தந்தை தந்தை வழி உறவுகள், அது பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து, இதனால பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கும். அது அடைஞ்சி வராது. செவ்வாய் சனியின் சேர்க்கைக்கு சேர்க்கைக்கு ஏற்ப இந்த சூரியனுடைய அந்த சூரியனுடைய தன்மை வந்து இந்த சொத்து வந்து அடைஞ்சு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்க வந்து நம்ம பார்த்துக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனுக்கு போது கண் சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி நம்மளுடைய தலையில ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் கொடுக்கும். அரசாங்கத்துக்கு நமக்கும் ஒத்துப்போகாத ஒரு தன்மையை கொடுக்கும். அரசு அதிகாரிகள் நமக்கும் எப்போவே செல்லவே செல்லாது, அடிக்கடி இடமாற்றங்களை கொடுக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது. சரி, இந்த நாலு எட்டு பன்னெண்டுல வந்து செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கும்போது நிஷ்பலம் தான் இவரும். இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் பாவங் பாவர் அப்படிங்கிற அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மனை, நிலபுலம், இந்த அதனால பிழைக்கக்கூடியது. ஓகேங்களா? இது இதனுடைய தன்மை நில நிறைய ஜமீன்தாரா, மிராஸ்தாரா, பெரிய நில சுவாதாரா, இப்படி எல்லாம் நிறைய நில நிறைய நிலக்கிளார்னு சொல்லுவாங்க அதை. அந்த அமைப்புல இருக்கிற அந்த அந்த தன்மையை நாலாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் வந்து தருவாரு. அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நிலத்தால ஒரு பிரச்சனை, சகோதர உறவால ஒரு பிரச்சனை, அதே மாதிரி சகோதரருடைய வாழ்க்கை ஒரு பிரச்சனையா போகக்கூடிய ஒரு தன்மை, அதே மாதிரி ரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், ஆஹ் உடம்புல மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம். மருத்துவருக்கு இது சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிலம் நிலத்தை வந்து விரயம் பண்ணுவார். நிலத்தை வந்து விரயம் பண்ணி முதல் ஒரு இடத்த விற்று இன்னொரு இடத்துல வாங்குறது, இன்னொரு இடத்த விற்று இன்னொரு இடத்த வாங்குறது, இந்த மாதிரி வாங்கக்கூடிய அந்த தன்மை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணோம்னா எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ராஜயோகம் வந்து கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நாலு எட்டு பன்னெண்டுல வந்து நம்மளுடைய சனி பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
நாலாம் இடத்துலையும் நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தை பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார், அதன் பிறகு நாலாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தையும் பார்ப்பார். இந்த மூன்று இடத்துக்கும் பாதிப்பை கொடுத்து அதன் பிறகுதான் யோகத்தை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து மனசுக்குள்ளார முதல்ல தெளிவாக ஆழமா பதிஞ்சு வச்சுக்கணும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் சனி இருக்கும்போது தாயை கெடுப்பார். சந்திரனின் வலிமைக்கேற்ப நாலாம் அதிபதியின் வலிமைக்கேற்ப தாய்க்கு ஏதாவது பாதிப்பை தருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு மனை வாகனம்லாம் பார்த்தீங்கன்னா பழைய சொத்து தான், பழைய வாகனம் பழைய பொருள்கள் தான் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். புது சொத்து வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை. எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தீர்க்கமான ஆயுள் தரும். எட்டாம் இடத்துல சனி இருப்பது எந்த நூலையும் தோஷம்னு சொல்லப்படலை. எட்டாம் இடத்துல சனி இருப்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை நமக்கு தந்து வாழ்க்கையில ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுள் சார்ந்த ஒரு விஷயத்துல எந்த ஒரு தின் ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா நம்மளை வந்து வச்சிருப்பாரு. இவரும் இந்த வெ வெளியில வந்து வே பிறந்தவரை விட்டு வெளியில நகர்த்தி நம்மளுக்கு யோகங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது. சரி, பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது விரயம் ஆகிட்டே இருக்கும். ஆனா எதற்காகுதுன்னு தெரியாது. பட் கொஞ்சம் புண்ணியத்துக்காகவும் இவர் வந்து கொஞ்சம் விரயத்தை சேர்க்கக்கூடிய தன்மை. வீடு மனை கட்டின வாங்கும் போது பார்த்தீங்கன்னா பழைய வீடா வாங்கி அதை புனரமைச்சு பழைய வீட்டினுடைய அந்த தன்மை மாறாம இவர் செய்யும் போது இந்த பன்னிரெண்டாம் இடம் நல்லபடியா இவருக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல சூரியன் இருப்பார். புதன் ஆதித்ய யோகம். பட்டப்படிப்பு படிச்சவங்களா இருப்பாங்க, மதிநுட்பம் நிறைஞ்ச நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. மாமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை முறையை வாழக்கூடிய ஒரு தன்மை வந்து நாலாம் இடத்துல புதன் இருக்கும்போது கிடைக்கும். எட்டாம் இடத்துங்கிறபோது எட்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது இதுவும் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் தான். மறைபொருள் சாஸ்திரத்தை மறைஞ்சிருக்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது. இந்த கிரைம் பிரான்ச் போலீஸ்ல ஆஹ் அந்த து இந்த கிரைம் பிரான்ச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த துறையில வந்து புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். எப்பவுமே மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தை தருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இவர் ஏட்டு கல்வி இவர் படிக்கலனால இவர்கிட்ட நல்ல மதிநுட்பம் தொழில்நுட்பம் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை தரும். படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை வந்து சற்று மாற்றி கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் இருப்பது நல்ல யோகம் தான். அவர் திக்பலத்துக்கு பக்கத்துல இருப்பதனால பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிலபலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இவருக்கு அமையும். ஸ்கூலு, காலேஜு, அறிஞர்கள் கூடக்கூடிய தன்மை, பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல இவங்களுக்கு வீடோ மனையோ வாகனமோ சொத்தோ இதெல்லாம் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஆஹ் சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கும்போது திக்பலம் பெறுவார். ஓகேங்களா? வீடு மனை வாகனம் தயார் கல்வி சொத்து இது இது அத்தனையுமே நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். சந்திரன் ஒளியோட இருக்கும்போது அவர் ஒளியோட இருந்தாலும் சரி ஒளி இல்லாம இருந்தாலும் சரி என்ன அமைப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் வந்து திக்பலம் அடைவார். அந்த அமைப்புல வந்து இது ஒரு ஓரளவுக்கு நல்ல ஒரு யோகங்களை கண்டிப்பாக தரும். ஓகேங்களா? எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த ஆயுள் காப்பீட்டு சம்மந்தப்பட்ட தாயுடைய பணம் வந்து ஒரு ஜாதகருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம். தாய் இறந்ததுக்கு பிறகு தாய் வழி சொத்துக்கள் விற்று அதன் மூலியம் வரக்கூடிய ஆதாயங்கள் தரும். தாய் வழி உறவுக்கும் இவருக்கும் சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இதெல்லாமே உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல நம்மளுடைய சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விரயத்தை செய்யும். அயன சயன போகஸ்தானத்துல நிறைய ஈடுபாடுகளை தரும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஈடுபாடு குறைச்சி அயன சயன போகஸ்தானத்தை கொஞ்சம் நல்லபடியா தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு.
சரி, நாலு எட்டு பன்னெண்டுல ராகு கேது, எல்லா கிரகத்தையும் சொல்லிட்டோம். நாலு எட்டு பன்னெண்டுல ராகு கேது. நாலு எட்டு பன்னெண்டுல ராகு கேது இருக்கும்போது நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ராகு பார்ப்போம், அப்புறம் கேது பார்ப்போம். நாலாம் இடத்துல ராகு இருந்தா தாயுடைய அமைப்பை கண்டிப்பாக கெடுக்கும். வீடு, மனை, வாகனம் இதுல எல்லாம் ஏதாச்சும் ஒண்ணு கெடுத்துதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் அவருடைய குறி முழுக்க தாய் மேலதான் இருக்கும். ஓகேங்களா? சந்திரனுடைய அமைப்பு நாலாம் அதிபதியுடைய அமைப்பை வச்சு பண்ணுவார். ஆனா ஜாதகருடைய சுகஸ்தானத்தை நல்லபடியா வச்சிருப்பார், அதுல மாற்று கருத்து இல்லை. வீடு நீளமான வீடு அமையும். வாகனம் அமைஞ்சிச்சுன்னா வளர்த்தி வாகனம், டாரஸ், பத்து சக்கர லாரி, இது மாதிரி பெரிய தொழில் அமைப்பு தான் உங்களுக்கு வந்து அமையும். வீடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இருபது மீட்டராவது நீளமாக இருக்கும். இருபது முப்பது மீட்டராவது நீளம் இருக்கக்கூடிய ஒரு அகன்ற சொத்துக்கள், நீளமான சொத்துக்கள் வந்து இங்கே வந்து வீடு மனை வாகனத்துல கண்டிப்பாக இவருக்கு வந்து இருக்கும். கல்வியும் அதே மாதிரி தான். கல்வி ஒரு தடை தாமதம் கொடுத்து தான் படிக்க வச்சிருப்பாங்க. எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை தரும், பொருளாதார இழப்பை வந்து தரும். குடும்பத்துல நமக்கு நம்ம மனைவியுடைய சொல்லுக்கும் எப்பவுமே ஒத்துப்போகாத ஒரு குணத்தை கொடுக்கும். இருந்த போதிலும் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை ராகு கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுத்துருவாரு. மனைவி மூலியமா கண்டிப்பாக ஆதாயம் இருக்கும். எப்படின்னா ஏதாவது ஒரு இழப்பை சந்தித்த பிறகுதான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நமக்கு ஒரு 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 வகையில நமக்கு யோகத்தை செய்வார். சரி, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஆக சிறந்த ராகு. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது நல்ல தூக்கம் வரும். இன்னைக்கு நிறைய மக்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுக்கு காரணமே இந்த தூக்கம் இல்லாத பிரச்சனை தான். ஓகேங்களா? அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். பிறந்த ஊர்ல இருந்து வெளியூர் போயிடுவாங்க. அந்த இடத்துல இவங்க நல்ல ஒரு பெயர் புகழ் பாக்கியம்லாம் சம்பாரிச்சு அங்க தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சு அங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முறை வாழ்ந்து ஒரு சாதனை செய்யக்கூடிய அமைப்பு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இருக்கும். சரி, அதே மாதிரி நாலாம் இடத்துல கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாய் இருப்பாங்க, பட் ஏதாவது ஒரு பிரச்சனையோட இருப்பாங்க. தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஒரு ஒரு புரிதல் ஒற்றுமை இருக்கு இல்லாத ஒரு தன்மை இருக்கும். அம்மாவுக்கு அடிக்கடி உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அவங்களுக்கு வந்து இந்த மைனூட்டான பிரச்சனைகள் பூரா உடல்நலத்துல காட்டி விட்டுரும் இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கும்போது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது மனைவி குடும்பத்துக்கும் நமக்கும் பேசின சண்டை வரும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் இல்லைங்களா? எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது மனைவி குடும்பத்துக்கும் நமக்கும் அந்த அளவு ஒத்து போகாது. அவங்களோட நான் பேசுறதுக்கு நான் இப்படியே இருந்துடலாம், இவங்க அப்பா வீட்டுக்கு போற மாதிரி இருந்தா போய்க்க, நான் வரமாட்டேன், நான் இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பேசுறாங்க பார்த்தீங்களா. இவங்களுக்கெல்லாம் எட்டாம் இடத்தோட சனி தொடர்பு கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு வகையில பார்வை, சேர்க்கை, நட்சத்திரம் ஏதாவது ஒரு வகையில தொடர்பு கொண்டிருக்கும். அப்ப எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஆயுள் குறைபாடு செய்ய மாட்டாங்க, ஆயுள் பங்கம் செய்ய மாட்டாங்க. ராகுவும் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அவரும் ஆயுள் குறைபாடெல்லாம் செய்ய மாட்டார். ஓகேங்களா? எட்டாம் இடத்துல கேது இருப்பது கட்டுக்குள்பட்டு ஓரளவுக்கு நன்மை நன்மையான பலனை தருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவி இல்லைன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வேற கதை. ஆனா பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது பூர்வீக சொத்து ஆகாது. நம்ம வந்து ஆன்மீகம், சரிங்களா, அதே மாதிரி சமய நிலை, அந்த சமயங்களை பத்தி பரப்புறது, இந்து இந்து கடவுள்கள் ஆகட்டும், நம்மளுடைய சமய நெறிமுறைகளை பரப்பக்கூடிய ஒரு விஷயம், ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த பொருள்கள் விற்பதை விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், கோயிலுக்கு போறது, காசிக்கு போறது, புனித யாத்திரை மேற்கொ மேற்கொள்றது, இந்த மாதிரி அமைப்புல எல்லாமே க நல்ல ஈடுபாடு வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். நண்பர்களே, நாலு எட்டு பன்னெண்டாம் இடம்னா என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நல்லா இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இதில் பன்னெண்டு கிரகங்களும் சாரி ஒன்பது கிரகங்களும் இருக்கும்போது என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அழகான கண்களுக்கும் உங்களுடைய நெஞ்சார எனக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.